Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, இன்றைக்கி வந்து சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் வந்து பண்ணாரியம்மன். இன்றைக்கி பண்ணாரியம்மன் கோவில் கொண்டம். அதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண்ணாரியம்மன் தாயை ரொம்ப அழகாக எடுத்து வச்சு இன்றைக்கி அவங்களுக்கு பூஜையெல்லாம் செஞ்சேன். அதோட விலாக் தான் இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு பண்ணாரியம்மன் தாய்க்கு நம்ம வந்து இது மாதிரி வந்து தனியாக எடுத்து வச்சு பூஜை பண்ணது. எப்போது வீட்டில் அவங்களுக்கு முன்னாடி தீபம் ஏற்றுவோம், பூ வைப்போம், நெய்வேத்தியம் வைப்போம், அது வேறு. ஆனால் தனியாக எடுத்து வச்சு அவங்களுக்குன்னு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுறது ரொம்ப நாளாச்சு இல்லையா? ஒரு சகோதரி தொடர்ந்து கூட கேட்டுகிட்டே இருந்தாங்க, அக்கா பண்ணாரியம்மனை பார்த்து ரொம்ப நாளாச்சு வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு அம்பாளுக்கு வந்து ரொம்ப வந்து சக்தியாக இருக்கக்கூடிய நாளும் கூட இன்னைக்கு. அதனாலேயே அம்பாளுக்கு இன்றைக்கி அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சேன். அப்படியே அம்பாள் சிரித்த முகத்தோட கண் திறந்து பார்த்துட்டு இருப்பாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே அப்படியே போகலாமா? காலையிலே எந்திரிச்சு வீடெல்லாம் கூட்டி நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய பூஜையை செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து வாசல் படியில் ஏற்கனவே இருந்த நிலைவாசலில் இருந்த அந்த மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் சுத்தமான ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா மஞ்சள் ஊற்றி அப்படியே வந்து நிலைவாசல் ஃபுல்லாக அப்படியே நல்லா பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே எப்போதும் போல் மஞ்சள் குங்குமம் நிலைவாசலுக்கு வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுக்கலாம். என்ன தான் நாம் பெயிண்ட் பண்ணாலும் இந்த கையில் கோலம் போடுற ஒரு அழகே வந்து தனி அழகு தான் இல்லையா? நான் பெயிண்ட் பண்ணோடனே வந்து சொல்லியிருந்தேன், நான் வந்து இதுலேயுமே நிலைவாசல்லையுமே வந்து நல்லா அழகாக கலர் பண்ண போகிறேன் அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா வேண்டாக்கா, நீங்கள் கோலம் போடுற அந்த கையழகை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவோம், வேண்டாம் வேண்டான்னு சொன்னீங்க. எனக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு கோலம் போட்டு வச்சிடலாம், ஏன்னா ஒவ்வொரு டைம் கோலப்பொடி போட்டு நம்ம அப்படி தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த பெயிண்டெல்லாம் கிராச்சஸ் ஆகும் அப்படின்னு தான் நினச்சேன். இப்போ என்னடா அப்படின்னா எனக்கு கிராச்சஸே ஆனாலும் பரவாயில்ல, மறுபடி மறுபடி கூட நம்ம வந்து அந்த பெயிண்ட் வச்சு டச்சப் பண்ணிக்கலாம். ஆனால் தினமுமே நம்ம அழகாக வாசல் நிலைவாசலில் அரிசி மாவு வச்சு அழகாக கோலம் போடணும் அப்படிங்கிற ஆசை எனக்குமே வந்துருச்சு. ஏன்னா நானுமே அதை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஏன்னா எப்போதும் நம்ம நிலைவாசலை தொடச்சி விட்டுட்டு கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கிற அழகு தான் தனி அழகு. அதில் தான் வந்து ஒரு உயிரோட்டமே இருக்கும் இல்லையா? அதுக்காக நம்ம நிலைவாசல் எப்போதும் இப்படியே தான் இருக்கும். நீ பெயிண்டெல்லாம் பண்ணி அதில் வந்து கோலங்கள்லாம் போட மாட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டென்சில்ஸ் வச்சு ரெண்டு பக்கமும் கோலம் போட்டு விட்டுட்டேன். அந்த கீழே வாசல் படி கீழே இப்போ ரெண்டு சைடு கோலம் போட்டோம் இல்லையா, அந்த இடத்துல தான் மாயில தோரணம் போடலான்ட்டு இருந்தேன். அது டைம் இருக்கும்போது அதையுமே வந்து அழகாக போட்டு விடலான்ட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் விநாயகருக்கு முன்னாடி சின்னதாக வந்து அந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு ஒரு கோலம் போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இங்கே முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கலசம் மாதிரி, அதை வச்சு அந்த பெரிய ஸ்டென்சில்ஸ் இது, சரி அதை வச்சு அப்படியே கலசம் மாதிரி போட்டு விடுவோம் அப்படின்ட்டு சிம்பிளாக தான் போட்டு விட்டேன். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, எனக்கு பூஜை பண்ணணும் இல்லையா. அதுக்கப்புறம் நம்மளுடைய அம்மணி நேச்சுரல் விலாகில் வேறு நான் வந்து லைவ் வரணும் 1 மணிக்கு. அப்படிங்கிறப்போ எனக்கு காலையில் எழுந்திரிச்சு ஓடி ஓடி வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அவ்வளவு நேரம் எனக்கு எடுத்துருச்சு வேலை செய்ய முடிக்கிறக்கே. அதுக்கப்புறம் சரி வந்து நிறைய நேரம் உட்காந்து நம்ம கோலம் போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா டைம் ஆகும் அப்படின்ட்டு சாஸ்திரப்புக்கு மட்டும் அந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு கோலம் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா வந்து ஈவினிங் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைனால முருகருக்கு கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணி பூஜை செய்வேன். அதனால் அப்போ கொஞ்சம் நல்லா பெருசாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக மட்டும் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய மல்லிகைப்பூ செடியில் பாருங்கள், இவ்வளோ பூ வந்து பூத்து அப்படியே நல்லா விரிஞ்சிருந்தது. என்னதான் நம்ம கடையில் பூ வாங்கி வச்சாலும் நாம் வச்ச செடியில் பூக்கிற பூவை பறித்து தெய்வத்துக்கு வைக்கிற ஒரு மன நிறைவே ஒரு அலாதி ஒரு நிறைவு தான் சொல்ல முடியும். அதெல்லாம் யார் வந்து உணர்ந்திருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. உண்மையாலுமே நம்ம எவ்வளவு காசு கொடுத்தாலும் கடைகளில் வாங்கி வைக்கக்கூடிய பூவை விட நாம் வச்ச செடியில் பூத்த பூவை பறித்து தெய்வத்துக்கு வச்சு பார்க்குறப்போ அது ஒரு சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷமாக இருக்கும். இப்போ அப்படியே கோமாதாவுக்கெலாம் வச்சு விட்டாச்சு. அதே போல் நிலைவாசலுக்கும் பூவெல்லாம் வச்சுட்டு விநாயகர் பெருமானுக்கும் பூ வச்சு விட்டுட்டேன். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் விநாயகரை தினமுமே வந்து விநாயகருக்கு அபிஷேகமெல்லாம் செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம அபிஷேகம் பண்ணி வச்சா போதும், தொடர்ந்து நாம் செய்யணுங்கிறது கிடையாது. கோவிலில் தொடர்ந்து செய்வாங்க. நம்ம வீட்டில் உள்ள தெய்வங்களை வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது தண்ணியிலையோ இல்லை வந்து நிறைய அபிஷேகம், பால் அபிஷேகம் இதெல்லாம் வந்து செஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தான் வைக்கணும். எல்லா சிலைகளையுமே வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம வந்து தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்கு வந்து உயிரோட்டம் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து செய்யணும். கழுவாமலோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா அப்படியோ நம்ம வந்து சிலைகளை வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ கொஞ்சம் பூத்திருந்தது, அதையுமே பறித்து நிலைவாசலுக்கு விநாயகர் பெருமானுக்கெல்லாம் வச்சுட்டு உருளி அலங்காரத்துக்கு இட்லி பூ பூத்திருந்தது, அதை பறித்து அப்படியே வந்து உருளியில் வந்து போட்டு வச்சுட்டேன். அப்புறம் ஒரு செம்பருத்தி பூ, இது நாட்டு செம்பருத்தி, அதுலேயும் ஒரு பூ பூத்திருந்தது, அதையுமே பறித்து அப்படியே வந்து உருளிக்கு வச்சு விட்டு அப்படியே வந்து தீபமும் ஏற்றியாச்சு.
இந்த விநாயகர் பெருமான் இருக்கக்கூடிய இடம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. பார்த்தவங்க எல்லாருமே வந்து இதில் ஒரு குறைகளுமே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்கிறேன், ஆனால் அது ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்லார் வீட்லேயும் இது மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள். ஒரு சின்ன ஒரு கோவில், அரச மரத்தடியில் ஒரு விநாயகர் உட்கார்ந்துருப்பார்ல, அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு முன்னாடி நாம் செஞ்ச மரத்துக்கு கீழே அவர் வந்து அழகாக உட்கார்ந்துருக்காரு. பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு நம்ம இப்போ வீடியோவில் கூட எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, நேரடியாக பார்க்கும்போது ஏதோ ஒரு சின்ன ஒரு கோவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஏற்படும். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக அந்த விநாயகர் இருப்பார். அந்த பூக்கள் எல்லாமே கீழே ரொம்ப இறங்கி தொங்குற மாதிரி இருந்தது. எனக்கு அப்படியே அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கவர் ஆகாத மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சம் அப்படியே வந்து மேலே எடுத்து அப்படியே கட்டி விட்டேன். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுலில் தண்ணி, அதில் ஒரு ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். பேரிச்சம்பழம் இருந்தது, அதையே விநாயகர் பெருமானுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த விநாயகருக்கு அழகாக ரொம்ப சூப்பராக ஒரு அபிஷேகம் செஞ்சு கண்டிப்பாக நான் வந்து வீடியோ கொடுப்பேன். இங்கே வெளியிலே வச்சு அழகாக அந்த இடத்துலையே அவர் இருக்கிற இடத்துலையே அபிஷேகம் செஞ்சு உங்களுக்கு நான் வீடியோவாக இந்த வாரத்தில் கொடுக்குறேன். அப்படியே நிலைவாசலுக்கு, கோமாதா உருளிக்கு எல்லாத்துக்குமே அப்படியே சாம்பிராணி காட்டியாச்சு. அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா அந்த கோமாதா உருளி எங்கே கிடைக்கும், லிங்க் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் லிங்க்கெல்லாம் இதில் கொடுக்க முடியாதுப்பா. இதெல்லாம் ஏற்கனவே நம்ம சேனலில் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கொடுத்துருக்கேன், அன்பாக்சிங் வீடியோ கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எங்கே வாங்கினோம், என்ன ரேட்டு எல்லாமே நான் வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் பாருங்கள், நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கூட நிறைய தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நான் வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். உருளி அலங்காரம் பண்ணி வீடியோ கொடுத்தேன். அப்போ கூட நான் அது எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டெல்லாம் சொல்லியிருப்பேன். பாருங்கள், நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. 3200க்கு மேலே வீடியோஸ் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், பாருங்கள். இப்போ சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணியாச்சு வெளியில். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து படாரி அம்பாளுக்கு பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். அப்புறம் ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, அக்கா அந்த மரம் நீங்கள் எப்படி தான் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த மரமுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் செஞ்சதுலேருந்து நான் எப்படியெல்லாம் ஃபஸ்ட்டு நான் வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் இதில் என்ன ஆல்ட்ரேஷன் எல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு நாளுமே நான் செய்யக்கூடிய எல்லாமே வந்து வீடியோவாகவே நான் கொடுத்துருவேன். ஏன் அப்படின்னா அது எல்லாருக்கும் வந்து ஒரு பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா பெண்களுக்கு வந்து சின்ன சின்ன ஆசை தானே, ஆனால் இது மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்ல, இது மாதிரி நாம் செஞ்சு வச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு தோணும் தானே. அதனாலே நான் செய்யக்கூடிய எதா இருந்தாலுமே நான் உங்களுக்கு அதை வீடியோவாகவே நான் வந்து கொடுத்துருவேன். நம்ம சேனல்லே இருக்குது. என்ன அப்படின்னா அந்த பூக்கள் மட்டும் நான் வந்து ஆன்லைனில் போட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த குச்சி கீழே வச்சுருக்கக்கூடிய டப்பு எல்லாமே நம்ம வீட்டில் இருந்தது தான், அதை வச்சு தான் பண்ணினேன். நம்ம சேனலில் இருக்குது. நான் செய்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்லைன் கொடுத்து வீடியோ கொடுத்துருப்பேன், பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும், இல்லை இதை விட நல்லா பெஸ்ட் ஐடியா தோணுனாலுமே எனக்கும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அம்பாள் வந்துட்டாங்க. அவங்கள நல்லா தண்ணியில் அப்படியே நல்லா அபிஷேகம் செஞ்சுட்டு, ஏன்னா இதுக்கு வந்து தனியாக பால் ஊற்றியோ இல்லை மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம அபிஷேகம் செய்ய முடியாது. இது வந்து ஒரு மண்ணால் செஞ்ச ஒரு சிலை. அதனால் வந்து ரொம்ப நேரம் வந்து தண்ணியில் ஊற வைக்க முடியாது. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா தண்ணியில் அப்படியே பைப்பில் கொண்டு போய் தண்ணியில் ஃபுல்லாக கழுவிட்டு வந்துடுவேன். அந்த ஏற்கனவே இருந்த மஞ்சள் குங்குமமெல்லாம் போகிற மாதிரியும், அந்த டஸ்டெல்லாம் அடைஞ்சிருந்தாலும் அதெல்லாம் போகிற மாதிரி, நம்ம என்ன தான் கிளாத் வச்சு பன்னீர் வச்சு தொடச்சாலும் இந்த அளவுக்கு போகாது. அதனால நான் எப்போதும் தண்ணியில் அப்படியே வந்து நல்லா கழுவிட்டு எடுத்தாந்து வச்சாச்சு. வச்சுட்டு அம்பாளுக்கு வந்து அப்படியே மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விடலாம். இன்றைக்கி நான் கொடுத்த அம்மணி நேச்சுரல் விலாகில் கொடுத்த லைவில் ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, அக்கா இந்த சிலை இந்த வருஷம் வந்து கோவிலுக்கு போனால் கிடைக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக இந்த சிலை மாதிரியும் கிடைக்கலாம், இல்லை இதை விட ரொம்ப அழகாகவும் கிடைக்கலாம். நான் போன வருஷம் போயிருந்தேன். இந்த சிலை வாங்கி இப்போ 3 வருஷம் ஆச்சு. முந்தின வருஷம்தான் இது போய் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் போன வருஷம் போனப்போ ரொம்ப இந்த சிலை இல்லை, இது வந்து மண்ணால் செஞ்ச சிலை. ஆனால் வந்து போன வருஷம் நான் வந்து வாங்கிட்டு வந்து இந்த பளிங்கி மாதிரி இருக்கும்ல, அதில் செஞ்ச சிலை, பீங்கான்னு சொல்லுவோம்ல, அதில் செஞ்ச சிலை தான். ஒரு சின்ன சிலை வாங்கிட்டு வந்தேன் அந்த வீட்டில் வைக்கிறதுக்காக. அதனால வந்து இந்த வருஷம் இங்கே கடைக்கு வந்திருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா இன்னையிலேருந்தே கொண்டோம், கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 3-4 நாள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா பாருங்கள், கடை வீதிகளில் ரொம்ப ரொம்ப இந்த சிலைகள் எல்லாமே வச்சுருப்பாங்க. நிறைய கடைகள் இருக்கும், அதில் பாருங்கள். நான் வந்து அப்போ இந்த சிலை வந்து 450 ரூபாய்க்கு வாங்கினேன். 450 ரூபா நான் விலை கம்மி பண்ணி 400 ரூபாய்க்கோ 420 ரூபாய்க்கோ வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருந்தாங்க. நிறைய கலர்ஸில் இருந்தாங்க. நிறைய இந்த அவங்களுடைய புடவை ஜாக்கெட்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு கலர்லையும் அழகழகாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெட் கலர் ஜாக்கெட்டு பச்சை கலர் புடவை கட்டின மாதிரி வைக்கிறதா ரொம்ப நல்லது. அதனால நான் வந்து இந்த கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தெல்லாம் வச்சு கட்டிட்டாங்க. நாங்கள் கோயிலுக்கு போயிலே நைட்டு ஒரு 10:30 மணி இருக்கும், அந்த டைம் தான் போயிருந்தோம். ஏன்னா வந்து கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த திருவிழா டயத்தில் ரொம்ப நேரம் வந்து நட சாத்த மாட்டாங்க, பூஜை நடந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் போயிட்டு கடையெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் எனக்கு இந்த கலரில் வேணும், இந்த கலரில் நிறைய வெளியில் எடுத்துகிட்டு அப்போ தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த கலரில் இருந்தால் எனக்கு கொடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் மறுபடியும் மூட்டைகள்லாம் பிரித்து மறுபடி எடுத்து இந்த கலர் கொடுத்தாங்க. அப்படி பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்த ஒரு அம்பாள், வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லக்கூடாது, கூட்டிக்கிட்டே வந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அம்பாளுக்கு அழகாக வளையல் மாலை போட்டு விட்டுட்டேன். இந்த வளையல் மாலையுமே வந்து நிறைய பேர் முதல்லாம் கேட்டீங்க. இதுவுமே நான் மீஷோவில் வாங்கினதான். அதுக்கப்புறம் இந்த பவள பாசி மாதிரி ஒரு மணி மாலை இருக்கும். இது எல்லா பக்கம் கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாலை எப்படின்னா, இந்த மாலைக்குள்ள ஸ்டோன்கள் வந்து நிறைய அலங்காரம் செஞ்சுருப்பாங்க. அது வந்து அப்படியே தக தகன்னு டைமண்ட் மாதிரி மின்னும் அந்த மணி. அது வந்து நான் கோயம்புத்தூரில் ஒரு கடையில் வாங்கிட்டு வந்தேன். 200 ரூபாயோ என்னமோ அந்த மாலை. சாமிக்காகவே அம்பாளுக்கு போடுறதுக்காகவே வாங்கி வந்தேன். ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வேப்பந்தழை, நம்ம என்ன தான் மாலைகள் போட்டாலும் சரி பூக்கள் வச்சாலும் சரி, இந்த வேப்பந்தழைக்கு நிகரானது எதுவுமே இல்லை இல்லையா? அதனால் அம்பாளுக்கு அழகாக வேப்ப இலை கட்டி அப்படியே மாலை மாதிரி அவங்களுக்கு போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு முன்னாடி இன்றைக்கி கோலம் போட்டு தீபம் ஏற்றுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக க்ரீன் மேட்டு தான் போட்டிருந்தேன். அதை தான் எடுத்து இப்போது விநாயகருக்கு அங்கே வெளியில் போட்டுட்டு மீதம் இருந்த அந்த இதெல்லாம் வந்து ஜன்னலில் போட்டு விட்டுருப்பேன். அதனால் இப்போது க்ரீன் மேட்டு இல்லாதனால இந்த இடத்துல கோலம் போட்டு தீபம் ஏற்றி சாமி கும்பிடுவது அவ்வளோ நல்லா இருக்குது. அதனால் இந்த இடத்துல இனிமேல் மேட் போடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ரொம்ப ஒரு மன ஒரு திருப்தியாக இருந்தது சாமி கும்பிட்றப்போ. நல்லா கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பார்க்குறப்போ அம்பாளுக்கு முன்னாடி அதுவும் அவ்வளோ அழகாக இருந்தது. ஃபஸ்ட்டு அம்பாளுக்கெல்லாம் நல்லா அலங்காரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோலமே போட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம கோலம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது அழிஞ்சு போனாலும் போயிடும். அதனாலேயே வந்து அம்பாள் அழகாக அலங்காரப்படுத்திட்டு அவங்க அப்படியே பார்த்துட்டு உட்காரணும் அப்படிங்கிறக்காகவே அதுக்கப்புறம் அந்த கோலமெல்லாம் போட்டேன். நல்லா இருந்தது அது. ஆனால் அதுக்கப்புறம் நம்மளுடைய லட்சுமி தாயாருடைய விளக்கு, அந்த விளக்குக்கு பூவெல்லாம் வச்சு தீபம் ஏற்றினேன்.
உங்களுக்கு என்ன வர வேணுமோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து இந்த அம்பாளுக்கிட்ட நீங்கள் வேண்டுங்க, கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான் இந்த பண்ணாரியம்மன். இவங்களுடைய வரலாறெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே, செட்டிநாடு அம்மணி சேனல்லையே நான் வந்து கொடுத்துருப்பேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தேன் பாருங்கள். இவங்க வந்து சுயம்பாக வந்து உருவாகி வந்தவங்க தான் இந்த அம்பாள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுயம்பாக ஒரு கல் தான் இருக்கும். சிலைக்கு ஒரு சின்ன சிலை தான் வச்சுருப்பாங்க. ஒரு 10 வயசு ஒரு குழந்தை வந்து கால் மடக்கி அப்படியே உட்காந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு தான் வந்து கோவில்லையே சிலை இருக்கும். அவங்க இந்த சிலைக்கு கீழே பாதத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சுயம்பு வந்து இருக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு உருவானது. அதுக்கப்புறம் வந்து சிலை செஞ்சு வச்சாங்க. அவ்வளவு அழகாக இருக்கும். அந்த தெய்வம் வந்து தானாக தோன்றி வந்தது, அப்படியே சுயம்புவாக தோன்றி வந்த ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இந்த பண்ணாரியம்மன். அதுக்கப்புறம் அந்த இடத்துல அவ்வளோ ஒரு சுபிக்ஷம், எதுவுமே இல்லை. நடு காட்டுக்குள்ளே, அந்த சத்தியமங்கல காட்டுக்குள்ளே வந்து உருவான ஒரு தெய்வம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவ்வளோ ஒரு சுபிக்ஷம், அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம். கோவில் இன்னைக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக பால் காய்ச்சி வந்து எடுத்துட்டு அதில் வந்து பஞ்ச பாத்திரத்தில் ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் வேப்பந்தழையும் அதில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அட்சதை போட்டு விட்டுட்டு அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமமும் அப்படியே நான் வந்து அட்சதை மாதிரி அப்படியே போட்டு விடுறேன். பெண் தெய்வங்களுக்கு எப்போதும் முக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஞ்சள் குங்குமம் மல்லிகைப்பூ. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தெய்வத்துக்கே ஒரு உரிதான ஒரு பொருள் சொல்லுவாங்கள்ல பெண் தெய்வங்களுக்கு. அப்படி இது வச்சாவே போதும். நம்ம ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சாவே போதும், தெய்வத்தினுடைய அனுகிரகம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். எல்லா பொருளும் வாங்கி வச்சு தான் நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை. நெய்வேத்தியம் எது வேணாலும் நம்ம வீட்டில் வச்சு பூஜைகள் செய்யலாம். இப்போ அப்படியே அம்பாளுக்கு சாம்பிராணி காட்டி விட்டுக்கலாம். அதே போல் அந்த சைடு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்டிக்கர் வந்து அது நீங்கள் வரைஞ்சுதான்னு கேட்டீங்க. அது நான் வரையலை, மரம் மட்டும்தான். அந்த விருட்சக மரம் இருக்குதுல்ல, இப்போ அம்பாளுக்கு மேலே ஒரு மரம் வரைஞ்சிருப்பேன் பாருங்கள், இந்த மரம் மட்டும்தான் வந்து நான் வரைஞ்சி வச்சது. அதெல்லாம் வந்து ஸ்டிக்கரு, அது வந்து மீஷோலே கிடைக்கிது. நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டிக்கர்ஸுமே பார்த்தீங்கன்னா தனியாகவே ஒரு வீடியோவாக கொடுத்துருப்பேன், பாருங்கள். அதில் கோடு எல்லாமே கொடுத்துருப்பேன், கோடு என்ன ரேட் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பத்தி காட்டி விட்டுக்கிறேன்.
அதுக்கப்புறம் தெய்வத்தையே நம்ம வீட்டில் அப்படியே நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால் எந்த தெய்வத்துக்கு நாம் பூஜை பண்ணினாலும் இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை அவங்களுடைய பாதத்துக்கு கீழேயோ இல்லை அவங்க மேலேயோ கொஞ்சமாக நம்ம வந்து வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அவங்களுக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம், அதாவது அந்த பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைப்போம் இல்லையா, அதுலேயுமே துளியூண்டு பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. இப்போது அப்படியே அம்பாளுக்கு கற்பூர ஆரத்தி எடுக்கலாம். இப்போ கற்பூர ஆரத்தி எடுத்தாச்சு, அப்படியே தொட்டு கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் தீப ஆரத்தி எடுத்துக்கலாம். இந்த கற்பூர ஒளி, தீப ஒளி இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து முகம் அவ்வளவு நல்லா இருக்கும். அப்படியே கண் திறந்து அப்படியே கண்ணை வந்து அப்படியே முழிச்சு பார்க்குற மாதிரி, அப்படியே சிரிச்சிட்டு உட்கார்ந்துருக்க மாதிரி அவங்களுடைய முக அமைப்பு இருக்கும். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையில் போய் நான் தீபம் ஏற்றையில் ஏதோ வந்து அம்பாள் சோகமாக இருக்கிற மாதிரி என்னோட கண்ணுக்கு அப்படி தோணும். சில டைம் பார்த்தீங்கன்னா கோவமாக இருக்கிற மாதிரி தோணும். அதெல்லாம் வந்து நம்முடைய கண் பார்வைக்கு அப்படி ஏன் தோணுது அப்படின்னு தெரியல. சில டைம் நம்ம எதுவுமே பூஜையெல்லாம் செஞ்சுருக்க மாட்டோம், ஆனால் அப்படியே நல்லா சிரிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு உயிரோட்டமான ஒரு தெய்வம் வந்து இந்த அம்பாள். அதுவும் இந்த சிலை அவ்வளோ ஒரு உயிரோட்டம் இருக்கும். இப்போ அப்படியே தீப ஆரத்தி காட்டியாச்சு. நீங்களும் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன வர வேண்டுமோ இந்த அம்பாளுக்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக இந்த அம்பாள் வந்து நடத்தி கொடுப்பாங்க. இப்போ அப்படியே பஞ்சமுக ஆரத்தியில் அப்படியே நான் வந்து ஆரத்தி எடுத்துக்கிறேன்.
அம்பாளுடைய முகத்தை பாருங்க. இந்த அம்பாள் வீடியோவில் உங்களுக்கு எப்படி கண்ணுக்கு தெரிஞ்சாங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பார்க்கும்போது ஸ்க்ரீனை வந்து பெருசு பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எப்போதும் யூடியூப்பில் பார்ப்போம் இல்லையா, அப்படி வந்து என்னோடய வீடியோஸ், அதாவது நான் கொடுக்கக்கூடிய யூடியூப்பில் எல்லா வீடியோஸுமே நீங்கள் ஸ்க்ரீனை பெருசு பண்ணி பாருங்கள். அப்போ வந்து ஃபுல் ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும், அவ்வளோ தெய்வீகமாக இருக்கும். அதனால் நம்மளுடைய வீடியோவை எப்போதுமே ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பாருங்கள். முடிஞ்சால் நீங்கள் டிவியில் கூட வச்சு பார்க்கலாம். என்னோடய குட்டீஸ் குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து நம்ம சேனல் அவ்வளோ பிடிக்குது இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து டிவிலேயே போட்டு உட்கார வச்சு காட்டுங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா அம்பாள் அப்படியே சிரிச்சிட்டு கண் திறந்து இருக்கிறதுனால எனக்கு தீபத்தை வந்து அந்த ஆரத்தியை கீழே வைக்கவே மனசு இல்லை. என்னமோ அந்த தீப ஒளியில் அந்த அம்பாளுடைய முகத்தை பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே இருந்தது. மறுபடி மறுபடி நான் என்ன பண்ணேன், லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு சரி இந்த தீப ஒளியில் மறுபடியும் அம்பாள் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்கணுன்ட்டு மறுபடி தீப ஆரத்தி மறுபடியும் காட்டினேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப அருமையாக, ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு நிறைவாக இன்றைக்கி வந்து அம்பாளுக்கு பூஜை பண்ணேன். இன்றைக்கி அம்பாள் வந்து பண்ணாரியம்மன் கோவிலில் அப்படியே கொலுவில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சந்தோஷமாக உட்காந்துருப்பாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு திருவிழா அப்படிங்கிறப்போ எல்லா தெய்வங்களும் திருவிழா நடக்கும்போது அவ்வளோ ஒரு சக்தி இருக்கும், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கி நானும் அம்பாளை அப்படியே நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டேன். அங்கே இருக்கக்கூடிய தெய்வம் நம்ம வீட்டிலே வந்து இருக்காங்க. இன்றைக்கி நான் லைவ் போடும்போதே ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, அக்கா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இது கோவிலா இல்லை வீடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து லைவில் அம்பாளை அப்படியே காட்டிட்டு தான் இன்றைக்கி லைவ் கொடுத்துருந்தேன் அம்மணி நேச்சுரல் விலாகு சேனலில். அப்போது அவங்க கண்ணுக்கே வந்து அந்த மாதிரி அது கோவில் மாதிரி தெரியுதுல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி, அக்கா நீங்கள் என்ன பண்ணாரி கோவிலுக்கு போயிட்டீங்களா, அங்கேருந்து லைவ் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டீங்க. அந்தளவுக்கு உங்கள் கண்ணுக்கு வந்து அது கோவில் மாதிரியே தெரிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் நான் கோவிலுக்கு போகல, நம்ம வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு என் முகத்தை நான் வந்து காட்டினேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு பிடிச்சது மாதிரி சில பூஜைகளை நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அதை தான் ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு பதிவாக கொடுத்துட்டே இருக்கேன்.
இந்த மாதிரி மணி அடித்து நாம் பூஜை பண்ணும்போது நம்ம வீட்டுக்குள்ளே என்ன கெட்ட எனர்ஜி இருந்தாலும் அது வெளியே போயிடும். இந்த மணி ஒலிக்கு, இந்த மணி ஒலிக்கு தெய்வத்தினுடைய அந்த ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாரும் மனதார வேண்டிக்கோங்க. நானும் உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன், எனக்காகவும் வேண்டிக்கிறேன். இந்த அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாருடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து எல்லாரும் மன நிறைவோடு, எல்லா பெண்களும் தீர்க்க சுமங்கலியாக, எல்லா குழந்தைகளும் நீண்ட ஆயுளோடு எல்லா செல்வமும் பெற்று நிறைவாக வாழணும் அப்படின்னு நானும் மனதார இந்த அம்பிகை கிட்ட மனமுருகி நான் வந்து வேண்டிக்கிறேன். இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நிறைய நல்ல விஷயங்கள் இந்த உலகத்துக்கு போய் சேரும். அதனால் உங்களுடைய ஒரே ஒரு நல்ல ஒரு விஷயம் ஷேர் பண்ணி விடுங்க வீடியோ. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.